நமஸ்காரம். ஒரு படபடப்பு, பதற்றம், கவலை, பயம் இதெல்லாம் ஏற்படுவதை ஓரளவு குறைக்க முடியும், தடுக்கவே முடியும். ஆனால் அது நம் போன்றவர்கள் எல்லாராலும் முடியுமா தெரியாது. கண்டிப்பாக குறைக்க முடியும். அதை பற்றி யோகம் கற்றுக் கொடுக்கும் ஒரு அன்பர், வாத்தியார், அவரிடத்தில் பேசிக் கொண்டிருந்தேன். அழகான ஒரு கருத்து சொன்னார். அவர் சொன்னது, மூன்று விதமான புரிதல், அறிவு மூன்று சந்தர்ப்பங்களில் ஏற்படக்கூடியது, சூழ்நிலைகளில். இந்த மூன்றும் ஏற்பட்டு விட்டால் பதற்றத்தை குறைக்கலாம், மன அழுத்தம் குறையும். என்னவெனில், பொதுவாக நாம் ஒன்றை நடத்த வேண்டும்னு ஆசைப்பட்டு விட்டு அது இவ்வளவு நாட்களில் நடக்க வேண்டும்னு ஒரு நேரத்தையும் குறித்து இன்ன பாதையில் அதை நடத்த வேண்டும் என்ற வழிமுறைகளையும் குறித்து விடுகிறோம். இந்த மூன்றிலும் தான் தவறு ஏற்பட வாய்ப்பு. ஒன்று, நாம் ஆசைப்பட்டது நிறைவேறுமா நிறைவேறாதா? ஏன்னா கண்ணன் கீதையில் சொல்லும்போது காமமாசிரித்த துஷ்பூரம்னு சொல்லுகிறார். கண்டிப்பா நிறைவேறவே முடியாத ஒரு ஆசை. அந்த ஆசையை பட்டுவிட்டு அதற்கு போய் நேரம் குறித்து வழிமுறைகளை குறித்தால் அது என்ன பண்ணாலும் நிறைவேறாது, உலகத்தில் மாற்றவே முடியாது என்று சிலது கண்டிப்பாக இருக்கும். நாம் என்ன முயற்சி எடுத்தாலும் அது மாறாது. அது நம் உடம்பு ஆரோக்கியமாக கூட இருக்கட்டும், அது மாறாது. இப்படித்தான் இருக்கும் என்றால் இருக்கும். அதனால் முதல் புரிதல் தேவை, இன்னது மாறும் மாறாது, இன்னது நடக்கும் நடக்காது. நடக்காத ஒன்றை பற்றி கொண்டு நடக்கும் நடக்கும்னு நினைத்துக் கொண்டிருந்தால் அதனால் பதற்றம்தான் ஏற்படுமே தவிர காரியம் நடக்காது, முடியவும் போவதில்லை. அதனால முதல் புரிதல் இது, நடக்குமா நடக்காதா, நிறைவேறக்கூடிய ஆசைப்பட்டிருக்கிறோமா இல்லையா.
இரண்டாவது, அப்படியே நிறைவேறும்னு வைத்துக் கொள்வோம். நிறைவேறக்கூடிய ஆசைதான் பட்டிருக்கிறோம். அதற்கு நாம ஒரு நேரத்தை குறித்து கொண்டு 15 நாட்களில் நடக்க வேண்டும், இல்லை 2 நாட்களில் நடக்க வேண்டும் என்று வைத்துக் கொண்டு விட்டால் அது ஒருவேளை அந்த நாட்களுக்குள் நடந்து முடியாததாக இருக்கலாம். ஒரு காரியம் நடப்பதற்கென்று இத்தனை நாட்கள், ஒரு பயிர் வைத்தால் அது வளருவதற்கு இத்தனை மாதங்கள் பிடிக்கும், குழந்தை உண்டானால் 10 மாசம் நிச்சயமாகும். இதே போல் ஒவ்வொன்றத்துக்குமே அதற்கென்று குறிப்பிடப்பட்ட நேரம். ஒரு வீடு கட்டுகிறோம், கியூரிங் டைம் சொல்லவில்லையா, தண்ணீர் ஊற்றிக் கொண்டே இருப்பார்களே, அது திடீர்னு எப்படி மாறும்? ஒரு ஊர், நம் ஊரிலிருந்து கிளம்புகிறோம், மற்றொரு ஊருக்கு போய் சேர வேண்டும், அதற்குரிய நேரமாகத்தான் செய்யும். இருப்பதற்குள் ரோடில் போகிறோமா, ட்ரெயினில் போகிறோமா, பறந்து போகிறோமா, இதெல்லாம் முடிவு செய்யலாமே தவிர அதற்குரிய நேரமாகத்தானே செய்யும். அதற்குள் ஒரு 15 நாள் ஒரு காரியத்துக்கு ஆகும் என்றால் நானாக 4 நாள்னு வைத்துக்கொண்டு 4 நாட்களுக்குள் அது முடியவில்லை, ஓ இது சரியில்லை, வேற மாதிரி செய்வோம் அப்படின்னு மாற்றிக்கொண்டே இருந்தால் லாபம் இல்லை. அதற்குரிய மெச்சூரிங் டைம் வேண்டும். ஒரு காய் காய்த்ததுனால் அது பழுப்பதற்கு இத்தனை நாட்கள் ஆகும். அது செடிக்கு செடி மாறுபடும். அதனால் இந்த காரியத்துக்கு இவ்வளவு நேரம் பிடிக்கும், அதுவரை பொறுமையோடு இருக்க வேண்டும். அதை முடித்து கொண்டால் தான் அந்த புரிதல் வந்தால் பதற்றம் குறையும். ஆக முதலில் சொன்னது நடக்குமா நடக்காதா, நடக்காததை விட்டுவிட வேண்டும். இரண்டாவது, நடக்கும்னு தெரிந்தாலும் எவ்வளவு நாட்களில் நடக்கும், நம் இஷ்டத்துக்கு நாளை குறிக்க முடியாது, பொறுமை காக்க வேண்டும், அந்த புரிதல் வேண்டும். கடைசி மூன்றாவது, சீக்கிரமே மாற்றக்கூடியது, உடனடியாகவே மாற்றலாம், நேரம் கழித்து தான்ற தேவையில்லை. ஒரு காமன் கோல்டு, ஜலதோஷம் என்றால் கூட ஒரு வாரம் பிடிக்கும் என்கிறார்கள். அது அடுத்த நாள் சரியாகணும் நினைத்து ஆகுமா? இப்ப மூன்றாவது சொல்ல வந்தது, உடனடியாகவே மாற்றக்கூடியவை இருக்கும். பசிக்கிறது, சாப்பிட்டால் 4 நாள் கழித்து பசி தீராது, உடனே தீர்ந்துவிடும்.
ஆனால் பசிக்கிறதுன்னு வைத்துக்கொண்டு சாப்பிடாமல் தண்ணீரை மட்டும் குடித்தால் பசி தீராது. கொஞ்சம் அடங்கினா போல இருக்கும், உடனே தலை காட்டும். ஆனால் மூன்றாவது, எந்த வழிமுறையை பின்பற்ற வேண்டும்? உடனடியாக மாறுதல் வரும், உடனடியாக சாதித்து விடலாம் என்று இருந்தாலும் அதற்கு வழிமுறை அது சரியான முறையாக இருக்க வேண்டும். அதை பற்றின புரிதல் தேவை. ஆக மூன்று பார்த்தோம். இந்த மூன்றை பற்றின ஞானம் புரிதல் இருந்தால் கண்டிப்பா பதற்றம் குறையும். நடக்கக்கூடியது முடியாதது வித்தியாசம் வேண்டும். அப்படியே நடக்கும் என்றால் எத்தனை நாட்கள் நேரம் கொடுத்தாக வேண்டும், அதுவரை பொறுமை காத்தாக வேண்டும். உடனடியாக நடக்கும் என்றாலும் எந்த வழி சென்றால் நடக்கும். இந்த மூன்றை பற்றின அறிவு, கடைசியாக அறிவுதான் பயத்தை போக்கும், அறிவுதான் பதற்றத்தை குறைக்கும். இதை பற்றின அறிவுகள் இருக்குமானால் அதனால் பெரிய நன்மை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.